வணக்கம் Tradersasi. இந்த மண் மணக்கும் அப்படிங்கிற இந்த ஹேண்டில்லேருந்து நம்மளை ரொம்ப நாளாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய வந்து பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சில டிஃபிகல்ட்டிஸ் வந்து இருக்குது சார்ட்டை பார்க்கும்போது அப்படின்னு வந்து டவுட் வந்து கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து நான் பண்ணுறேன். ப்ளஸ் natural gas மினியில் இல்லை நேச்சுரல் கேஸ்லேயும் ட்ரேட் பண்ணுற எல்லாத்துக்கும் இது உபயோகமாக இருக்கும். அது இல்லாமல் இது நேச்சுரல் கேஸ்ன்னு வந்து பார்க்காம இது ஒரு சார்ட்டு அப்படின்னு பொது பார்வையில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் இதில் ட்ரேட் பண்ணால் தான் இது வந்து பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஜஸ்ட் ஆஸ் ஏ ட்ரேடராக நீங்கள் இந்த பதிவை வந்து அப்ரோச் பண்ணணும், சரிங்களா? இப்போ வந்து என்ன கேட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலில் நிறைய நஷ்டம் அடைந்தேன், உங்களை மாதிரி நல்ல உள்ளங்களால் இப்போது புரிந்தது வர்த்தகம் பண்ணுகிறேன், புரிந்து வர்த்தகம் பண்ணுகிறேன். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நன்றாக புரிந்து பயிற்சி செய்து பரீட்சையும் எழுதி வருகிறேன். எப்போ மூன்று லட்சம் இருக்குது, இப்போது மூன்று லட்சம் இருக்குது. இதில் நேட் கேஸ் மினி ஃபியூச்சரில் அஞ்சு குவான்டிட்டி ஐம்பத்தி ஐந்தாயிரம் வரும். நல்ல சப்போர்ட் வந்த பிறகு எடுக்கிறேன். பின்பு ஒரு சில நேரம் பெரிய லாஸ் ஆகும்போது விட்டு விடுகிறேன். அடுத்த சப்போர்ட்டுக்காக காத்திருக்கிறேன். அடுத்தும் படிக்கட்டு ஏற முடியாமல் இறங்கி ஓடிவிடுகிறான். இதை நான் எப்படி அணுகுவது? லாஸ் பெரிதானாலும் வெளியே வந்து விடலாமா அல்லது வேற உக்தி இருக்கிறதா அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. நம்மக்கிட்ட வேற எந்த உத்தியும் இல்லை, இந்த support resistance அப்படிங்கிற யுக்தி தான். நீங்கள் ட்ரேடிங் வந்து அவசரப்படாதீங்க. மூணு லட்ச ரூபா இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு அது ஒரு ஓரமாக இருந்துட்டு போகுது. நீங்கள் தொடர்ந்து வந்து பயிற்சி பண்ணுங்கள். நான் இன்றைக்கே ட்ரேட் பண்ணணும், இன்றைக்கே ஜெயிக்கணும்னு மட்டும் என்றைக்குமே வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அது ஆறு மாதமும் ஆகலாம், ஒரு வருஷமும் ஆகலாம். அதுக்கு தயாராக இருந்தால் ட்ரேட் பண்ணுங்கள். இல்லை அர்ஜென்ட்டாக நான் பணம் பண்ணணும்னா இது அதுக்கான இடம் கிடையாது. இது ஜென்ரலான ஒரு அட்வைஸ் உங்களுக்கு. சரி, natural gas அவ்வளோ டஃப்பாக இருக்குதா அப்படின்னா நான் இன்றைக்கி தான் வந்து சும்மா வந்து அப்படியே பார்த்தேங்க. ஸோ இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு natural gas மினியில் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்க போகுது. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து ப்ரீவியஸ் லெவல்லேருந்து வந்து பார்த்துருவாங்களா, இதுக்கு முன்னாடி வந்து என்ன நடந்தது, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த இடத்துலேருந்து வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ட்ரெண்டாகி மேலே போயிருக்கு. நம்ம என்ன சொல்கிறோம், படிக்கட்டில் ஏறி மேலே போவான் அப்படின்னு வந்து சொல்கிறோம். படிக்கட்டில் ஏறி பொறுமையாக வந்து மேலே போயிருக்கு. ஒரு அளவுக்கு போனதுக்கப்புறம் நல்ல எனர்ஜியோட ப்ரைஸ் வந்து மேலே வந்து போயிருக்குது. எதுக்குன்னா ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆல்மோஸ்ட் அந்த ஹைக்கு போயிருக்கு. அந்த ஹைலேருந்து கண்டினியூஸாக வந்து ஃபாலோ ஆகுது ப்ரைஸ். இந்த கண்டினியூஸாக ஃபாலோ ஆகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டாகி மேலே போயிட்டு இருந்தது ப்ரைஸ் அப்படின்னா தொடர்ச்சியாக இதே மாதிரி பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரிலாம் போகாதுங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து சப்போர்ட் எடுக்கும், கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைன்லேருந்தும் வந்து மேலே போகிற மாதிரி இருக்கும். அதாவது படிக்கட்டு ஏறி பர்ஃபெக்டாக வந்து மேலே போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், படிக்கட்டு இறங்கி தான் ஆகணும்.
இறங்கி எவ்வளோ தூரம் வர்றான், மறுபடியும் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏறும்போது நம்ம பையில் வந்து என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான், இறங்கும்போது நம்ம செல்லில் தான் இருக்கணும். மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணினீங்க அப்படின்னா, ராங் சைடில் வந்து வெயிட் பண்ணினீங்க அப்படின்னாலும் அது தேவையில்லாத பிரச்சனை தான் வந்து வரும். ஸோ இந்த ட்ரெண்டுலேருந்து பிரேக் ஆகி கீழே வந்த ப்ரைஸு ஒரு ஃபஸ்ட்டு புல்லிஷ்னஸ் வந்தது. ஆனால் இந்த ட்ரெண்டுடைய சோர்ஸ்க்கு வந்துடும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். இங்கேருந்து ஆரம்பிச்சு தான் இப்படி மேலே போச்சு. அப்போ கீழே வந்தால் எவ்வளோ தூரம் வரைக்கும் வரணும்? இந்த தூரம் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே வரைக்குமே உங்களுக்கு செல்லாகி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன கன்ஃபியூஷன், ஏன்னா பையிங் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல எக்ஸாக்டாக மேலேருந்து கீழே வரும்போது நம்ம வந்து என்ன பார்த்துருக்குறோம், தொடர்ச்சியாக கீழே வந்து எப்படி வந்தாலும் சரி ஃபஸ்ட்டு புல் பேக் வருது பார்த்தீங்களா? இந்த ஃபஸ்ட்டு புல் பேக்கை அவன் வந்து கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் மேலே போவான். ஸோ இந்த இடத்துல கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி மேலே வரைக்கும் போயிருக்குது ப்ரைஸு. ஆனால் அதுலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மறுபடியும் வந்து படிக்கட்டு பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த அளவுக்கு கீழே வந்துட்டான். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு லோ, அடுத்து இங்கே ஒரு லோ, அடுத்து இங்கே ஒரு லோ வந்து வச்சுட்டான். தொடர்ச்சியாக கீழேயும் வந்திருக்குது ப்ரைஸு. எப்படி இங்கே வந்து ட்ரெண்ட் ஆகி மேலே போனானோ அதே மாதிரி இங்கே ட்ரெண்ட் ஆகி கீழேயும் வந்திருக்கிறான். ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கிறான். இந்த இடத்துல கூட ஒரு பெரிய ஃபாலுக்கு அப்புறமா ஒரே இடத்துல தான் சப்போர்ட் எடுத்தான். அதுக்கப்புறம் தான் ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வந்தான். Trend line will act as a மேக்னெட்னு சொல்லியிருக்கோம். நம்ம பேட்டர்ன் நம்ம பேட்டர்ன் பிரேக் ஆகிருக்குது, மேலே வந்துருக்குது. இந்த மேலே வந்த ப்ரைஸு தொடர்ச்சியாக மேலே வந்துட்டு ஒரே இடத்துல ரெசிஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா? இந்த இடத்த கட் பண்ணுறதுக்கே அவனுக்கு வந்து நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ நாள்? பதினொன்றாம் தேதியிலேருந்து இந்த லெவல்லேருந்து மேலே வந்தவன் கிட்டத்தட்ட பன்னெண்டாம் தேதியே இங்கே வந்துட்டான். எத்தனாம் தேதி பிரேக் பண்ணான்னா ஒரு இருபது தேதியில தான் பிரேக்கே பண்ணியிருக்கு. பத்து நாளாக இந்த இடத்துலயே இருந்திருக்கு ப்ரைஸ். இங்கே வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆயிருக்கு. அப்போ இங்கிருந்து பிரேக் ஆகி மேலே வந்து தான் திரும்ப ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் வந்த மார்க்கெட்டு இந்த மாதிரி நம்ம பேட்டர்ன் வந்து பண்ணிகிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது? இந்த ரேஞ்சிலேருந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து திரும்ப போகிறான், திரும்பி ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போயிடுவான். ட்ரெண்ட் லைன்லேருந்து பிரேக் ஆகி இப்படி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைனா இன்னொரு தடவை கீழே லைட்டாக ஒரு புல் பேக் வந்துட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த லெவலும் அவன் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணி கீழே போய் க்ளோஸ் வச்சானா நல்லா கீழே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ நான் சொல்லும் போது உங்களுக்கு வந்து சிம்பிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம வந்து ட்ரேட் பண்ணுற டைம் ஃப்ரேம் போய் பார்ப்போமா? ட்ரேட் பண்ணுற டைம் ஃப்ரேமுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன நடந்திருக்குன்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இன்றைக்கி காலையில் ஆரம்பிக்கும் போதே வந்து நீங்கள் ட்ரெண்ட் லைன் வந்து போட்டு வச்சுருக்கிறீங்க. அந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் இருந்து, அது நேற்றைக்கே வந்து அந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போய் ரிஜெக்ட் ஆகி கீழே வந்த ப்ரைஸு இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வந்து படிக்கட்டு இறங்கி தான் கீழே வந்திருக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து டவுட் வந்து வருது?
எந்த இடத்துல டவுட்டுன்னு கரெக்டாக சொன்னால் என்னால் வந்து அதையும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஆனால் ஜென்ரலாக பொதுவாக நீங்கள் பார்க்கும்போது வந்து எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் கீழே வந்துருக்குதானே. உங்களுக்கு ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணால் தானே குழப்பம். இப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ப்ரீவியஸ் லெவலை கொஞ்சமாச்சும் வந்து டச் பண்ணிகிட்டே இருக்கிறான். எந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறமா சப்போர்ட் லெவலுக்கு பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் இந்த பையிங் ஆக்டிவிட்டி பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா மேலே போதா. ஒரு ஃபாலுக்கு அப்புறமா ஒரு சின்ன புல் பேக் ஆகிருக்குது, கீழே வரைக்கும் வந்திருக்கிற ப்ரைஸு மேலே வர ட்ரை பண்ணால் முடியல, திரும்ப வந்து அதே லெவலுக்கு வந்துட்டு தான் மேலே போயிருக்கு. நீங்கள் எல்லா இடத்துலையும் பை பண்ண முடியாது. இதுதான் entry at exit. இல்லை ஸ்டில் நீங்கள் இந்த லெவலுக்காக வெயிட் பண்ணலாம்னா இந்த லெவலுக்காக தாராளமாக வெயிட் பண்ணலாம். இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இதை கட் பண்ணணும். இதுவும் இதுவும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, இதை கட் பண்ணாதான் இன்னும் வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இப்போ இது ஒரு லோ, அடுத்த லோ இங்கே இருக்குது, அடுத்து இங்கே கீழே வரும்போது இங்கிருந்தே வந்து மேலே போக ஆரம்பிச்சானா மாறி வந்து மேலே போகிறான்னு அர்த்தம். இல்லைனா திரும்ப வந்து இதே லெவலுக்கு கீழே வந்துட்டு இப்படி போனான்னா நம்ம பேட்டர்னில் இருக்கான்னு அர்த்தம். ஆக மொத்தம் இந்த இடத்துல பையிங் வந்து ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. காலையிலேருந்து செல்லில் வந்து ஒன்று அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பையில் வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நீங்கள் பாட்டுக்கு வந்து பையி செல்லு பையி செல்லுன்னு மூணு லட்ச ரூபா இருக்குன்னு பண்ணுனீங்க அப்படின்னா ஜெயிக்க முடியாது. அப்போ நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்கிறான் நேற்றுக்கு என்ன பண்ணியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஓப்பன் ஆனோன்னா வந்து உங்களுக்கு சாரி இந்த இடத்துல ஓப்பன் ஆனோன்னா கீழே வந்துருக்கிறான். நேற்றுடைய கண்டினியூஷன் அப்படியே கீழே விழுந்துருக்கிற ப்ரைஸ் இந்த இடத்துல அப்படியே நின்றுச்சா. செல்லிங் வந்து எவ்வளோ ப்ரெஷர் உங்களுக்கு வந்து செல்லிங் ப்ரெஷர் தெரியுதா? நல்ல பெரிய பெரிய செல்லிங் கேண்டிலோட வந்தானா இங்கே அந்த மாதிரி செல்லே ஆகலை பாருங்க. தொடர்ந்து அப்படியே வந்து நின்றுட்டே இருக்குது ப்ரைஸு. இந்த இடத்துல இருந்து மேலே போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா கீழே வரும்போது வந்து அந்த லெவல்ஸை வந்து கட் பண்ணவே இல்லை, அப்படியே மெயின்டைன் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு ட்ரெண்ட் லைனை போட்டிங்கன்னா கூட அழகாக அந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆயிருது. எதை கட் பண்ணி மேலே போகணும், இதை கட் பண்ணி மேலே போகணும், அப்போ தான் வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. அப்போ திரும்ப கூட கீழே வரும்போது ப்ரீவியஸ் லோ கட் பண்ணல, மேலே போகும்போது ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணல. அப்போது இந்த லெவலை அப்படியே பிடிச்சிருக்கிறான் பாரு. அதை கட் பண்ணிட்டானா கீழே போயிடும். ஏன் பெரிய லாஸ் வருது? வராது. என்ன சொல்லிடுறீங்க? பெரிய லாஸ் வருதுன்னு வந்து சொல்லியிருக்கிறீங்க. என்ன எந்த இடத்துல சப்போர்ட்டுக்காக காத்திருக்கிறேன்? லாஸ் பெரிதானாலும் வெளியே வந்து விடலாமா? ஏன் பெருசாகாத லாஸ்? சரியான இடத்துல எடுத்தீங்கன்னா பெருசாகாது. பொறுமையால வெயிட் பண்ணணும். பொறுமையாக வெயிட் பண்ணி தான் ட்ரேட் எடுக்கணும். நல்லா ஓரளவுக்கு மேலே போயிட்டானா அடுத்து வந்து நம்ம செல்லை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இந்த இடத்துல செல்லை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். இந்த இடத்துல ஏன் செல்லை ட்ரை பண்ணோம்? காலையிலேருந்து அப்படியே பையில் தானே வருது.
அப்போ ஒரு நல்ல எனர்ஜியாக வந்து ப்ரைஸ் வந்து மேலே வரைக்கும் வருது. ஒரு செல்லிங் வந்து இந்த இடத்துல ஆரம்பிக்கிறான். திரும்ப ரிவர்ஸ் வரும்போது நீங்கள் ஒரு வேளை இந்த இடத்துல செல் ட்ரேட் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்னன்னா நம்மளோட கான்செப்ட் தான், ஃபுல் கம்ப்ளீட் புல்லிஷ்னஸோட மேலே வந்தது, ஒரு பியரிஷ்னஸ் வந்து மேலே வந்தது. பூமாலை நீங்கள் ட்ரேட் எடுக்க ட்ரை பண்ணுறீங்க, இருபது நிமிஷமாக அங்கேயே நிற்கிறான். இருபது நிமிஷமாக உங்களை பயமுறுத்துறான், மேலே போகிற மாதிரியே காட்டுறான், ஆனால் போக மாட்றான். க்ளோஸ் மட்டும் உள்ளே வந்து வந்து வச்சுக்கிட்டே இருக்குது. அப்போ என்னாச்சு, ப்ரைஸு பொறுமையாக கீழே வந்துட்டான். அப்போ திரும்ப மேலே போகும்போது என்ன பண்ணணும், இந்த லெவலுக்கு மேலே போகணும், கட் பண்ணணும், மேலே இருக்குது, இந்த லெவலுக்கு மேலே வந்து போகணும், கட் பண்ணணும். கட் பண்ணல, திரும்ப வந்து கீழே வரைக்கும் வந்தான். திரும்பவும் மேலே போகும்போது இந்த லெவலுக்கு மேலே போகணும், ஜஸ்ட்டு ரொம்ப மார்ஜினலாக அந்த இடத்துல வந்துட்டு, ஆனால் ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணுற மாதிரி போனான், அதையும் கட் பண்ணல, திரும்ப வந்து கீழே தான் வந்தான். ஆனால் இந்த தடவை என்ன பண்ணிட்டான், லோ பண்ணல. லோ பண்ணாமல் மேலே வந்தான்னா ஆபத்து, மறுபடியும் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே எவ்வளோ கன்ஃபியூஷன் பண்ணியிருக்கான் பார்த்தீங்களா? ஆனாலும் உங்களுக்கு அந்த லெவலை வந்து அவன் வந்து விடவே இல்லை, கடைசி வரைக்கும் வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணான். இது இங்கே வந்துட்டானா இந்த லெவலை அவன் கட் பண்ணவே இல்லை. திரும்பவும் கீழே போயிட்டு மேலே வரும்போது கூட அந்த லெவலை வந்து கட் பண்ணல. அதே மாதிரி இதை கவனிச்சிங்க அப்படின்னா மேலே வரைக்கும் போயிருக்குதா, கீழே வந்துருக்கு. இந்த இடத்த இந்த லோவை கட் பண்ணாமல் இங்கேருந்தே திரும்பிட்டான். அடடா பையர்ஸ் நிறைய வந்துட்டாங்க போல அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த லெவலை கட் பண்ணல. திரும்பவும் கீழே வரும்போது வந்து இந்த லோவிலேருந்தே ரிவர்சல் ஆயிடுச்சு. அப்போ கூட இந்த லெவலை வந்து கட் பண்ண முடியல. அதுதான் நீங்கள் எப்போவுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்கிறது. எப்படி உங்களுக்கு இதில் நீங்கள் இந்த இடத்துல செல் எடுத்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு வந்து அதிகமாகும், இந்த இடத்துல நீங்கள் செல் எடுத்தீங்கன்னா எப்படி உங்கள் லாஸ் வந்து அதிகமாகும், டைம் வேணால் அதிகமாகும். இருபது நிமிஷங்கிறது முப்பது நிமிஷம் கூட நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் லாஸ் வந்து அதிகமாகுது. ஏன் நம்ம இவ்வளோ தைரியமாக வந்து பண்ணுறோம்? ஏன்னா ட்ரெண்ட் லைன் இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்குது. ஃபைவ் மினிட்ஸ் வந்தோன்னா ட்ரெண்ட் லைனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து போட்டுக்க வேண்டியது. ஒன் ஹவரில் நீங்கள் பார்த்த மாதிரியே ஃபைவ் மினிட்ஸில் இருக்கும்லாம் சொல்ல முடியாது, லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பண்ணிக்க வேண்டியது. அப்போ நெக்ஸ்ட் டைம் அங்கே வந்தானா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். அதே மாதிரி கீழே வந்தானா கண்டிப்பாக வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டைம் எப்படி சப்போர்ட் எடுத்துருக்கிறான், தொடர்ச்சியாக வந்து கீழே வந்திருக்கானா. இப்போ இன்றைக்கி வந்து தொடர்ச்சியாக கீழே வந்தான்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதுக்கு முன்னாடி கூட இது என்ன நாள், இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறான், காலையில் கேப்பை பாய் ஓப்பன் பண்ணியிருக்கிறான். அதனால தான் எப்போவுமே ஹோல்ட் பண்ண வேணாம்னு சொல்கிறது. நம்ம கேப்பை பாய் ஓப்பன் ஆகிருக்கிறான். ஆனால் இதுதான் ஹை, அந்த ஹைக்கு திருப்பி போகவே இல்லை. கட் பண்ணி நல்லா கீழே வந்தானா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக கீழே வர்றான்னு கூட நம்ம நினச்சிக்கலாம், என்ன வேணாலும் நினச்சிக்கலாம். ஆக மொத்தம் படிக்கட்டு படிக்கட்டை கட் பண்ணவே இல்லை. எங்கே வரைக்கும் வந்துட்டான்? வந்தே வந்துட்டான் கீழே. கேப்பை பக்காவாக ஃபில் பண்ணிட்டான் அழகாக. இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் எனர்ஜி கேண்டில் வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு என்னாச்சு? Buying pressure. இந்த பையிங் ப்ரெஷர் எப்படி வந்து மேலே போகுது? இப்படி மேலே போகுது. ஒரு பியரிஷாக வந்துட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி ஃப்ளாக் வந்ததுன்னா என்ன அர்த்தம்? திரும்பவும் இந்த ஃப்ளாக் வந்து கண்டினியூ பண்ணி கீழே போகிறான்னு அர்த்தம். அப்போ என்ன நடந்துட்டு இருக்குது? ஹை, இந்த ஹைலேருந்து இன்னொரு ஹை வந்து இங்கே வச்சுருக்கான், இன்னொரு ஹை வந்து இங்கே வச்சுருக்கிறான், அடுத்த ஹை வந்து இங்கே வச்சுருக்கான். இந்த ஹை வந்து எவ்வளோ க்ளோஸாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் போச்சு, இங்கேருந்து இவ்வளோ தூரம் போச்சு, இங்கேருந்து இவ்வளோ தூரம் தான் போயிருக்கு. Selling pressure. அப்படி மேலே போகணுன்னா எதை தாண்டி போகணும்? இதை தாண்டி போகணும். போனாலும் போயிடுவோம். இது வரைக்குமே செல்லு தான். அப்போ அங்கேருந்து என்ன பண்ணுச்சு? தொடர்ச்சியாக வந்து கீழே வந்தது ப்ரைஸ். இந்த தடவை என்ன பண்ணிட்டான்? இந்த லெவலை கட் பண்ணிட்டான். அப்புறம் என்ன பண்ணான்? இந்த லெவலுக்கு வந்தோன்னா எக்ஸாக்டாக மேலே போக ட்ரை பண்ணியிருக்கானா, ஆனால் இதை கட் பண்ணல. ஒரே ஒரு மேலே போகிற மாதிரி காமிச்சான், திரும்ப வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து கீழே வந்திருக்கான். கண்டினியூஸாக வந்துருக்கு. எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் அவன் பாட்டுக்கு வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கிறான். தொடர்ச்சியாக இந்த மாதிரி வந்து கீழே வந்துக்கிட்டே இருக்குது ப்ரைஸு. இந்த இடத்துல உங்களுக்கு ட்ரெண்ட் ஆகிருக்குது. இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணும்போது எப்படி பிரேக் பண்ணி போயிருக்கான்? வால்யூமோட போயிருக்கான். ஒரு ஒரு தடவையும் கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கிறான்? ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கான். மேலே போய் கீழே, மேலே போய் கீழே, ஒரே இடத்துல சப்போர்ட். கீழே போக முடியல அவனால், பையர்ஸை விட மாட்றாங்க. அதே நேரத்தில் செல்லர்ஸும் வந்து மேலே விடலை, இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது ப்ரைஸு கீழே. நல்ல ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆச்சு. அடுத்த நாள் வந்து ஓப்பன் பண்ணுறதே எப்படி ஓப்பன் பண்ணிட்டான்? மேலே போயிட்டான். ஃபஸ்ட்டு கேண்டில் நம்ம ட்ரேடே பண்ணவே மாட்டோம். அப்புறம் ஃபஸ்ட்டு கேண்டில் இவ்வளோ பெரிய மூவ் இருந்ததுன்னா அவசரப்பட்டு ட்ரேட் பண்ண மாட்டோம், பொறுமையாக ட்ரேட் பண்ணலாம். என்னாச்சு? இவ்வளோ தூரம் போய் கீழே வரைக்கும் வந்து பொறுமையாக படிக்கட்டு இறங்கி வந்தான். இந்த இடத்துல ஒரு இருபத்தஞ்சு நிமிஷமாக நின்றுச்சு. இங்கேருந்து ப்ரைஸ் வந்து மேலே போச்சு. எங்கே போச்சு? ப்ரீவியஸ் ஹைக்கு தான் போச்சு. அங்கேருந்து என்ன பண்ணான்? தொடர்ச்சியாக கீழே வந்தான். தொடர்ச்சியாக வந்து அவன் பாட்டுக்கு வந்து கீழே வந்துக்கிட்டே இருந்தான். எந்த இடம் வரைக்கும் வந்திருக்கிறான்? இங்கே வரைக்கும் தான் வந்திருக்கிறான். அதுக்கப்புறம் மறுபடியும் ட்ரெண்ட் லைன், அதாவது ட்ரெண்ட் லைனை சுற்றியே நடந்துக்கிட்டு இருந்தது ட்ரேடு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கீழே அவன் பாட்டுக்கு வந்து கீழே போயே போயிட்டான். இப்போ நீங்கள் ஒரு ஒரு தடவையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண முடியாமல் மேலே வந்து இப்படி போனான்னா அப்படியே மேலே போகிறான்னு அர்த்தம். இப்போ இதை வந்து நீங்கள் கவனத்தில் வந்து வச்சுக்கணும். கவனத்தில் வச்சுக்கிட்டு பொறுமையாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். என்ன நடக்குது, என்ன நடக்குது, என்ன நடக்குது, அதைத்தான் நான் உங்களை திரும்ப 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 பார்க்க சொல்கிறேன். ஏன்னா ஒரு தடவை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து புரியவே புரியாது. நான்லாம் வருஷ கணக்கில் பார்த்தேன்.
வருஷக்கணக்கில் பார்த்தேன், யாரும் சொல்லி கொடுக்கறதுக்கும் ஆள் கிடையாது. நானாக பார்த்து கற்றுக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்து என்னால் வந்து சொல்ல முடியுது, பார்க்க முடியுது, ட்ரேட் பண்ண முடியுது அப்படின்னா உங்களாலையும் வந்து முடியும். எப்போ அப்படின்னா அவசரப்படக்கூடாது. பத்து மடங்கு அதிகமாக கேபிட்டல் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். எத்தனை மடங்கு? பத்து மடங்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு இடத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அலை அலையாக போவான். சில இடம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அலை அலையாக அலை அலையாக போயிட்டு இருக்கும். ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். ரேஞ்ச் வந்து சின்னதாக இருக்கும், இல்லை ரேஞ்ச் வந்து பெருசாக இருக்கும். ஆனால் நடக்கிற விஷயம்லாம் ஒன்று தான். தொடர்ச்சியாக வந்து இது வந்து நடந்துக்கிட்டே இருக்குதுங்க. நீங்கள் அவசரப்படாமல் இருந்தீங்கன்னா போதும், அவ்வளோதான். அவசரப்பட்டு நீங்கள் ட்ரேடு எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரேடு எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை வந்து மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணி நீங்கள் அந்த பெரிய இழப்புகள்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பெரிய இழப்புகளுக்கு அதை நோக்கியே போயிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி நல்லா மேலே படிக்கட்டில் ஏறி மேலே போகிறான், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் போயிட்டு இருக்கிறான் மார்க்கெட் அப்படின்னா இதில் போய் நீங்கள் entry at exit னு செல் எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே போய் செல் எடுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன், பையர்ஸ் வந்து ரொம்ப வந்து ஆர்வமாக இருப்பாங்க. பிரேக் மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே செல் பண்ணவங்களும் சேர்ந்து பை பண்ணுவாங்க, இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே. ஒரு கட்டத்தில் என்ன ஆகும், இங்கே பை பண்ணவங்களாம் ப்ராஃபிட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பயந்துட்டு புக் பண்ண ஆரம்பிப்பாங்க. போதும் இவ்வளோ வந்தால் போதும் அப்படின்னு புக் பண்ணுவாங்க. அதான் இப்படி கீழே வரான். ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண மாட்டான், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண மாட்டான், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண மாட்டான். எப்போ ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணுறானோ அப்போ கீழே வந்துடுவான். தொடர்ச்சியாக வருவான். நீங்கள் கவனிச்சா மட்டும் போதும். அப்போ ஒருவேளை நீங்கள் அதாவது நீங்கள் ப்ராஃபிட் பண்ணலன்னா கூட நீங்கள் ஆப்போசிட்டாக ட்ரேடு எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதிராக தான் போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு கணிக்க வந்து தெரியணும். எவ்வளோ வேகமாக அதை கணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து நல்லது. சரிங்களா? நம்மளுக்கு எதிராக தான் போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே இது வந்து செட் ஆகாது அப்படிங்கிறது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து தெரியணும். தெரிஞ்சதுனா தான் உங்களால் வந்து அதை சாதிக்க முடியும். பெரிய இழப்புகள் வந்து உங்களுக்கு வந்து வராது. ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் வந்து நான் சொல்கிறது மட்டும்தான் வந்து மார்க்கெட்டில் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்கு பயிற்சி வந்து ரொம்ப அதிகப்படியாக வந்து தேவைப்படும். அப்புறம் நல்ல பயிற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல கேபிட்டல் தேவைப்படும். நல்ல கேபிட்டலும் நல்ல பயிற்சி இருந்ததுன்னா பயங்கர கான்ஃபிடென்ஸ் வந்துடும், பயங்கரமாக வரும் கான்ஃபிடென்ஸ். நீங்கள் எந்த இடத்துல ட்ரேட் எடுக்கிறீங்களோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். ஸோ தொடர்ச்சியாக கீழே வந்திருக்கு, இந்த ட்ரெண்டுலேருந்து கீழே வந்திருக்குது. இந்த தடவை இங்கேருந்து வந்து மேலே கரெக்டாக ட்ரெண்டு வரைக்கும் போயிருக்கு. அப்புறம் அந்த இடத்துலேருந்து தொடர்ச்சியாக வந்து கீழே வந்துட்டு இருக்கு. இப்போது நம்ம எதிர்பார்க்கறதெல்லாம் இங்கேருந்து வந்து மேலே இப்படி போகுமா, அப்போ போகிற அந்த இடம் வந்து ஏற்கனவே இந்த இடத்துல எப்படி நம்மளை ஏமாற்றிட்டு மேலே வரைக்கும் போயிருக்கிறான். உங்களை ட்ரேட் எடுக்கவே விடலை பாருங்கள். கரெக்டாக இந்த இடம் க்ளோஸ் ஆச்சு, அடுத்த நாள் ஓப்பனே வந்து மேலே போயிட்டான் பார்த்தீங்களா. ஆனால் இந்த செல் ட்ரேட் எடுக்க விட்டான். எவ்வளோ பெரிய குழப்பத்துக்கு அப்புறம் இந்த இடத்த எக்காரணத்தை கொண்டு அவன் வந்து கட் பண்ணவே இல்லை. இந்த ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் வந்து பண்ணுறது இதுக்கு தான். ஃபைவ் மினிட்ஸில் பார்க்கும்போது உங்கள் குழப்பமாக இருந்தாலும் நீங்கள் ஒன் ஹவரில் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியுது. அந்த லெவலு ரொம்ப பர்ஃபெக்டாக தெரியும். அப்போ கீழே அவன் பாட்டுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கிறான். இப்போ ஃபைவ் மினிட்ஸில் போய் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லாஸ்ட் டைம் எப்படி மேலே போனான், ஸோ என்ன மாதிரி வந்து நம்மளுக்கு குழப்பத்தை வந்து உண்டு பண்ணான், அதுக்கப்புறம் எப்படி வந்து மேலே போனான். அப்போ இந்த தடவை இந்த மாதிரி வந்தானா எப்படி வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல இப்போதைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கான், கரெக்டாக நம்ம ஒரு கோடு போட்டோம் ஞாபகம் இருக்குதா? இப்படி வந்து போட்டோமா, இந்த லெவலை கட் பண்ணணும்னு பேசினோமா, அந்த லெவலுக்கு வந்த உடனே எப்படி வந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்தது பார்த்தீங்களா? திரும்ப திரும்ப நடக்குது, தொடர்ந்து நடக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், தைரியமாக செல் பண்ணலாம். செல் செல் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்குது, செல்லுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துன்னா செல் பண்ணி பார்த்துற வேண்டியதான். அப்போ இங்கேயே செல் பண்ணலாமான்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா இங்கே வரைக்கும் வரும்போது செல் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், இங்கே வரும்போது கூட ஒரு செல் ட்ரேட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம செல் எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டு இப்படி படிக்கட்டில் ஏறி போக ஆரம்பிச்சிருவான். அதை தெரியாமல் நம்ம செல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவன் மேலே போய்கிட்டே இருப்பான். இப்போ என்ன பண்ணக்கூடாது, இது வந்து லோ, அடுத்த லோ இங்கே இருக்குது, இந்த லோவுக்கு வரலாம், இந்த லெவல் வரைக்கும் வரலாம், இதை தாண்டக்கூடாது. தாண்டி கீழே வந்தான் அப்படின்னா இன்னொரு புது லோ இங்கே வைப்பான்னு அர்த்தம். அப்போ புது லோ அவன் வைக்கட்டும், அப்புறம் மேலே போய் இப்படி கீழே வரும்போது வந்து உங்களுக்கு ஈக்குவல் லோ வரட்டும், இல்லைனா ஃபெயில்டு லோலேருந்து மேலே போகட்டும், இந்த லோ இந்த இதை கட் பண்ணட்டும். இந்த இடத்துலேருந்து மேலே போனோன்னா எங்கே போவான்னு உங்களுக்கு வந்து கிளியராக தெரியும். எங்கே வரைக்கும் போவான், ட்ரெண்ட் லைன் நீங்கள் மேலே போட்டு வச்சுருக்கீங்க, அந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போயிடுவான். நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, ஏன்னா ஏற்கனவே நடந்துருக்குது. அதனால் இந்த தடவையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. இதெல்லாம் நடக்கணும்னா என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணணும். காலையிலேருந்து அருமையான ட்ரேடு, அழகாக கீழே வந்து இன்னும் கூட செல்லிங் பார்த்தீங்களா, எவ்வளோ பேர் வந்து சேர்ந்து ஒட்டுமொத்தமாக செல் பண்ணுறாங்கன்னு மார்க்கெட்டை. அதனால் உங்களுக்கு தேவை பயிற்சி, சரியா? ஸோ இந்த மாதிரி வந்து மாற்று சிந்தனை இல்லாமல் எதுக்கு சிரிக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து தெரியணும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடவே தலையிடாமல் வெறும் சார்ட்டை மட்டுமே, எதை பற்றியும் சிந்தனையே கொண்டு போய் அதில் கொண்டு போய் மாற்று சிந்தனையை கொண்டு போகாமல் வெறும் சார்ட்டை மட்டுமே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லாஸ் பெருசாகிடுச்சு என்ன பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனை வரவே வராது உங்களுக்கு. உங்களுக்காக இம்மீடியட்டாக இந்த வீடியோ வந்து போடணும்னு தோணுச்சு, போட்டுட்டேன். எல்லாத்துக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த பதிவை என்னோட இவ்வளோ நேரம் வந்து ஷேர் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.